பனிமலர், இன்னைக்கு 50 லிட்டர் கறந்து வை, சரியா? ஒரு கல்யாண வீட்டு கேட்டிருக்காவோ.
ஆ சரி சரி.
மருந்து ஊத்திருக்கா பூத்திருக்கா.
இதை கழுவி கவுத்தி வைக்க சொன்னாரு. இது ஒரு பெரிய வேலையா? செண்பகம் அங்கே படுத்திருக்கா, லட்சுமி இங்கே என்னத்தையும் தின்னுட்டுடக்கா. நல்ல கழுவி தான் இருக்கு, இப்போவே கவுத்தி போட்டுறதேன். ஆம்பட்டு தான் முடிஞ்சுது.
Hey aunty, I want milk.
Rose வாட்டி, என்ன இந்த பக்கம் வந்திருக்க? மாட்டு தொழுவத்துக்கு ஒரு நாளும் வர மாட்டிய. என்ன வேணும்?
Aunty, I want milk.
ஆ சரிம்மா, சரி சரி.
Oh, very bad smell. Whack, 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 whack. Bad smell, aunty.
எம்மா என்ன சந்தோஷமா இருக்கு, என் மருமவ வாந்தி எடுத்துட்டா, நான் பாட்டி ஆயிட்டேன்.
Aunty, very bad smell.
எட்டி ரோஸு, உன்னை மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு பிள்ளை பெற்று தந்துடாத ஏம்மா, அவனை மாதிரி கொஞ்சம் கருப்பாக பெற்று கொடு. எங்களுக்கு வெளிநாட்டு பிள்ளைலாம் வேண்டாம், இந்தியா பிள்ளை தான் வேணும்.
What India Pillai?
வா வா, டாக்டர்கிட்ட போவோம், உருண்டை மண்டை டாக்டர்கிட்ட.
What aunty?
Rose வா, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
What happen?
எங்களுக்கு குடும்ப வாரிசு. ஆமாம், இன்னைக்கு கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும்.
Very bad smell aunty.
வா வா, மெதுவா நட.
ஐயோ, பால் கேன் கவுந்தடக்கு. பால் கறந்து வைக்க சொன்னேன், இந்த மெண்டல் எங்க ஓடிச்சுன்னு தெரியலையே. அட கடவுளே, கல்யாண வீட்டுக்காரன்ட்டு கேப்பான எங்க போய் தொலைஞ்சா? பனி, ஓ பனியோய், ஏ லட்சுமி, உங்க அம்மா பனி எங்க போனா? ஐயோ, நான் அதான் கறக்கணும். எங்க போய் தொலைஞ்சாலோ கடவுளே. மருந்து ஊத்து ஊத்துனா கேட்டும் தொலைய மாட்டா. கேட்டிக்கு புட்டி பண்ணி வைக்கிறதே வேலையா போச்சப்பா.
கீதா, என்னம்மா மண்டையில புடைச்சிட்டு இருக்கு?
அந்த கொட்டும் போட்டியில நல்லா கொட்டி விட்டா இருக்கா, ஒரே வீக்கம்.
ஏ அம்மா, என்ன பெருசா இருக்கு! ஒரு படத்துல வடிவேலுக்கு இப்படிதான் வீங்கிருக்கும், அதே கணக்கால இருக்கு.
ரொம்ப வலி தாங்க முடியல, மண்டை மேலே எந்திரிச்சிட்டு. சே, அசிங்கமா இருக்கு பார்க்கவே. பேக்கரிக்கு கூட இன்னைக்கு நான் போல.
உப்பு வச்சு ஒத்தடம் குடிட்டி சரியாயிரும்.
விட்டா உப்பு வரப்பு தடவி பொறிக்க சொல்லிடுவீங்க போலயே. சும்மா இருங்கக்கா. நம்ம உருண்டை மண்டை டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசியை போட, எல்லாம் சரியாயிரும். அவர்கிட்ட தான் போய் காட்டணும். அவர் எதுவும் குத்தி குத்தி விட்டுறக்கூடாது, பயமா இருக்கு.
சே, அதெல்லாம் சரியாயிரும். வீக்கம் தானே, அப்படி எந்திரிச்சு நிக்கு, சரியாயிரும் சரியாயிரும். இளிச்சக்கா, இந்த சில்பா பிள்ளை நேத்து பண்ண வேலையை பத்தியில எரிச்சலாயிட்டு பத்திக்கிடுங்க, எனக்கு மனசே சரியில்லை.
ஆமா, மெண்டல் கிடைக்கு பிள்ளைய காட்டு பண்ணி மாதிரி ஆக்கி வச்சுட்டாமா. எனக்கு ரொம்ப சங்கடமா போயிட்டு பிள்ளை பாட்டு மூஞ்ச கழுவிட்டு கிடந்தா. அவருக்கு தெரிஞ்ச ஏசுவாரு.
நல்ல வேளை கல்யாணத்துக்கு முந்தியே நம்ம முயக்க போட்டு பார்த்தோம். கல்யாணம் அன்னைக்கு அந்த பிள்ளைய இப்படி கொண்டு விட்டோம்னு நினைச்சு பாருங்கக்கா, என்ன அசிங்கமா இருக்கும்.
மாப்பிள்ளை ஓடுவான் வேண்டான்னு. சும்மா இருங்கம்மா, அபசகனமா பேசாதுங்க. நானே 4 நாள்ல எப்படி கல்யாணத்தை முடிக்க போறேன்னு கவலையில இருக்கேன். மேனேஜர் எங்க லீவ் போட்டிருப்பார்ல, வீட்டுக்கு முன்னாடி வாழை கொலை கட்டணும்லாமா, அதான் ஒரு வண்டி பிடிச்சிட்டு போயிருக்காரு. இப்ப வருவாரு.
கல்யாணம் எல்லாம் தடபடா நடக்குனக்கா.
மேக்கப்புக்கு ஆள் பார்த்தீங்களா? நான் நல்லா போடுவேன்க்கா, நான் வேணா போட்டுவிடவா?
ஏம்மா எல்லாரும் என் பிள்ளை மூஞ்சிலே விளையாடுதீங்க, நான் வேற ஆளுக்கு சொல்லிட்டேன் மட்டி.
ஹலோ லேடிஸ், என்ன பண்றீங்கோ?
ஏ என்ன வாழை மரத்தோட வரீரு?
நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு கட்டதுக்குமா.
சரி சரி, போய் கெட்டுங்க கெட்டுங்க, நான் வாரேன்.
போட்டும் போட்டும், வண்டி போட்டும்.
டிரைவரை காணோம்.
உள்ளே குனிஞ்சிருக்காருமா.
பிள்ளை கல்யாணம்னு விழுந்து விழுந்து வேலை பார்க்காருமா, நல்ல மனுஷன். இளிச்சக்க நீங்க கொடுத்து வச்சவங்க தெரியுமா, இப்படி ஒரு மனுஷன் கிடைக்கிறதுக்கு.
ஆமா, நானும் என் மாவளை செஞ்ச புண்ணியம் தான் இப்படி ஒரு மனசனை எங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காருப்போ.
சொந்த பிள்ளைகளுக்கு கூட செய்யாத இந்த காலத்துல உங்க பிள்ளைக்கு எப்படிலாம் செய்தாரு. நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது எங்க அப்பாலாம் குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாட்ட இருக்கிற நகையெல்லாம் பிடிக்கிட்டு ஓடுவார் தெரியுமா.
ஆமா, இந்த அழகர் சனியா என்னம்மா, அந்த சனியை எனக்கு கொடுமையாக தான் படுத்துச்சு. சரி, இந்த மனசு நல்லா இருக்கட்டும்.
அப்போ கல்யாண வேலைலாம் அமோகமாக நடக்குன்னு சொல்லுங்க.
ஆமாடி.
ஏக்கா, இளிச்சக்கம்மாவோ கல்யாணத்துக்கு நம்ம எல்லாம் என்ன செய்ய போகிறோம்?
தெரியலேட்டி, இதாட்டு பொருள் வாங்கி வைப்போம்மா.
அங்க என்ன குசு குசு?
சரி இளிச்சக்க இல்லாதப்ப பேசுவோம். ஒண்ணும் இல்லம்மா, தெரு பைப்ல தண்ணி எப்ப வரும்னு கேட்டுட்டு இருக்கா.
தண்ணி சண்டை போடுறதுக்குலாம் நீங்க உடம்புல தெம்பு இல்லை, மண்டையில் இருக்கிற கட்டியை பிடிச்சி இழுத்து விட்டுருவாளுவோ. ஆஹா, நம்மளால முடியாதும்மா.
<laughs> நாளைக்கு தான் தண்ணி வருது டி.
சரிம்மா, நான் போய் கல்யாண வேலையை பார்க்க. ஏகப்பட்ட ஜோலி கிடக்கு, மண்டபத்தில் போய் அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்கணும்.
ஆ சரி, இளிச்சக்கா நீங்க போயிட்டாங்க.
சரிட்டி கிளம்புறேன். இப்பதானே உன் புருஷன் போனாரு, அவர் கூட வண்டியில ஏறிட்டு போயிருக்கலாம்ல, நடந்து போகுது லூசு. நமக்கு எப்பவுமே நடராஜன் வண்டி தான்.
இப்போ பேசுவோம் தக்க போயிட்டாவோ.
ஏட்டி இளிச்சக்க மோ கல்யாணத்துக்கு என்ன வாங்கலாம் அதான் பேசிட்டு இருந்தோம்.
என்னன்னு தெரியலையேக்கா. ஆ, ஆளுக்கு தண்ணி கிப்டா வாங்கணுமா, மொத்தமாக வாங்கிடுவோமா?
ஒரு டிவி வாங்கி வைப்போமா? ஒரு பெரிய டிவியா வாங்கி நீ நானு nettavalli அதுக்கப்புறம் சுந்தரி நம்ம 4 பேரும் சேர்ந்து கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய டிவி வாங்கிடுவோம்.
எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தண்ணி கொடுத்தரமா இல்லைன்னா அந்த வடிவுப்பாட்டி வீட்டிலே இருக்காவளான்னு தெரிலல. வடிவுப்பாட்டி வீட்டிலே இருக்கிறதா இருந்தால் டிவி தேவையில்லை, அவங்க வீட்டிலே பெரிய டிவி கிடக்கு.
தனி கொடுத்தோம்னா தாட்டி இருக்கும். எப்படிதான் வடிப்பட்டி குடும்பம் வேற பத்தியா, தனியா தான் இருப்பா. அந்த பையலுக்கு தான் ஒரு சொந்த பங்களா ஒன்று கிடக்கலாம் நம்ம ஊர்ல, அங்க பொண்ணுட்டே கூட்டு போய் இருப்பான்.
ஸோ சேடு, கஷ்டமா இருக்கு. அப்போ சிவா முனீஷ் சேர மாட்டாங்களா?
கெரு அதையே சொல்லிட்டு கிடக்காத பத்துக்க. 4 நாள் கல்யாணம் இருக்கு, சிவா முனிசா வாயில போட்டுருவேன் பத்துக்க.
Oh my god, same same puppy same.
எப்படி டிவி வாங்கிடுவோன்னே?
சரி, அப்போ நாளைக்கு டிவி கடைக்கு போய் பார்ப்போம்.
ஆ சரி சரி.
ஏ அப்பா, காலையில என்ன பனி அடிக்கு உட்கார முடியாது போலயே.
பனியில் உட்காந்தா உடம்புக்கு நல்லது டீ.
மோர பனியில உட்காந்தா உடம்பு நல்லதா, சளி பிடிக்கும். நான் உள்ள போறேன்பா.
வந்துட்டால யோகா டீச்சரு காலையிலே வேலைக்கு வந்துட்டா, நல்ல பிள்ளை.
பணியில எதுக்கு இருக்கீங்க, உடம்பு சரியில்லாம போயிரும்.
பாத்தீங்களா, நம்ம யோகா டீச்சர் யோகா டீச்சர் தான். அவ அன்பு யாருக்கு வரும்? அழகா மகராஜன் இவ்வளவு கெட்டலாம் ஏன்டான்ட்டான்.
சும்மா இருட்டி, 4 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
கல்யாணம் நடக்காது நடக்காது, மாப்பிள்ளைய இன்னைக்கு தூக்குறேன், சமைக்க போறேன் நானு.
ஏடி, இன்னைக்கு சாம்பார் வச்சு அவியல் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சிரு, தயிரை கலக்கி வச்சிரு, சரியா?
இனிப்புக்கு என்ன செய்யணும்?
நல்ல பருப்பு போட்டு பாயாசமோ நல்ல நெய்யில் மிதக்க மிதக்க முந்திரி பருப்பு அள்ளி போட்டுட்டி.
ஆமா, சீக்கிரம் கொலஸ்ட்ரால் வந்து சாவறதுக்கு வெறும் பருப்பு பாயசம் மட்டும் பண்ணி நெய் போடாத.
சரி சரி சரி.
உள்ள நல்லா இருக்கு, வெளியே என்ன குளிர் பத்தியா?
ஆமா, வெளியே இருந்தா குளிரதான் செய்யும்.
கல்யாண மாப்பிள்ள வாயா வா.
என்ன சித்தி காலையிலே உட்காந்தாச்சு?
6 மணிக்கு மேலே எங்களுக்கு உறக்கமே வராதுப்பா. சிம்முக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா?
ஆ போயிட்டு வந்துட்டு சித்தப்பா.
எங்க வீட்டு கதவு ஸ்டக் ஆயிட்டு கொஞ்சம் சரி பண்ண வாங்க.
கதவு சரி பண்ண யாராவது கார்பெண்டரை கூப்பிட்டு போய் என்ன எது கூப்பிடுத?
யாரையும் எனக்கு தெரியாது, கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
பாவம்ப்பா யோகா டீச்சரு, நம்மளை விட்டா யாரு இருக்கா? கொஞ்சம் உதவி பண்ணு.
எதுக்கு நாக்க நீட்டி நீ நக்கல் காட்டிக்கிட்டு இருக்க? சித்தப்பா இவன் நக்கல் பண்றா.
அவளுக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. எங்க யோகா டீச்சர் உன் முறைய காட்டு.
நக்கல் பண்ண மாட்டேன், நான் ரொம்ப நல்ல பொண்ணு.
என்ன நாக்க நீட்டுனாங்க?
என்கிட்டயே ஒரு ட்ராமாவை காட்டிட்டு இருக்கியோ? உன் வீட்டு கதவெல்லாம் சரி பண்ண முடியாது, ஓடிரு.
காலில் விழுந்து கேட்க கதவை சரி பண்ணுங்க.
ஐயோ பாவம், எப்பா ஏன்பா அப்படி கல் நெஞ்சா இருக்க? போய் கதவை சரி பண்ணி கூட.
என் லூசு, இதுக்கு யாராவது காலில் விழுவாங்களே, எந்திரி.
பாருன்னு சொல்லுங்க, எந்திரிக்கேன்.
வார வார சித்தி, நான் போய் இவ வீட்டு கதவை நம்பி பார்க்கேன்.
காலையில சாப்பாட்டுக்கு வந்துரு, அப்புறம் எங்கேயும் பேராத.
எங்க வீட்டுல இட்லி இருக்கு, உப்புமாவும் நானும் செஞ்சுட்டேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாமா, அவன் வேலையை முடிச்சுட்டு வரட்டும்.
இதோட இவரு வரமாட்டாரு, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு ஓட போறோம்.
வெகுளியா இருக்காள யோகா டீச்சரு, கதவெல்லாம் சரி பண்ண சொல்லி காலில் விழுதா பாவம்.
பாவங்க, அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா கல்யாணம் பண்ணி வைக்கணும். நம்ம வீட்டுல ஒரு தோட்டத்துல வேலை பார்த்தோம்ல முனியாண்டி, அவன் இப்ப எங்க இருக்கான்? அவனை முடிச்சு விடுவோமா?
அவன் கிணட்டு பயட்டி, வேற யாராவது சொல்லுட்டி லூசு.
முந்தைய நம்ம வீட்டுக்கு ஒரு பிள்ளை பாத்திரம் கழுவ வரும்ல, அந்த பிள்ளைக்கு ஒரு அண்ணன் உண்டல்ல, அவன் பேர் ஏதோ நல்ல பேர்ல, என்னமோ ஒரு பேர் சொன்னால, அந்த பையன் எப்படி?
அவன் வேலை வெட்டிக்கு போவாம குடிச்சிட்டு அடப்பானாம, அவன்லாம் வேண்டாம். மாரியப்பன்னு வேண்டாம் வேண்டாம்.
வேற யாரு தெரியல. சரி பாப்போம்.
ரொம்ப தூரமா கூட்டிட்டு போயிட்டு இருக்க. உன் வீட்டுக்கு தான் கூட்டு போறியா இல்ல வேற எங்கேயும் கொண்டு போய் கொல்ல போறியா?
உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமா?
எனக்கு இந்த கல்யாணத்துல பரிபூர்ண விருப்பம் தான், சரியா? நீ பேசாம உன் வேலையை பாரு, தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத. உன் வீடை காட்டுறியா இல்லையா? இல்லைன்னா போட்டா.
வீடு பக்கத்துல தான் இருக்கு, 5 நிமிஷத்துல வந்துடும்.
இவ கூட போறதுக்கே பயமா இருக்கு. பேசாம ஆரியாட்ட ஃபோன் பண்ணி யாராவது கதவு சரி பண்றவங்கள வர சொல்லிடலான்னு பார்க்கேன்.
கடற்கரையில் கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போலாமா?
கடற்கரையில் உட்காந்துட்டு போகணுமா? நான் என்ன உன் லவ்வரா? லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க. வீடை காட்டுறியா இல்லையா? நீ வேலைக்குன்னு இப்படி பண்ணிட்டு இருக்கியா?
இன்னும் 4 நாள்ல உங்களுக்கு கல்யாணம். உங்களை ஒரு தலையா விரும்பிட்டேன். கல்யாணம் ஆனப்புறம் நீங்க வேற ஒருத்தியோடைய புருஷன். உங்ககிட்ட நான் எந்த அன்பையும் காட்ட மாட்டேன். இப்போ என்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுங்க. ஆரியாவையும் நான் மனசுக்குள்ள லவ் பண்ணுனேன். ஆனா ஆரியா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் அவரை ஏறிட்டு கூட பார்க்கறது இல்லை. என் வாழ்க்கையில எல்லாமே லவ் ஃபெயிலியர் தான். நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவ, நான் ஒரு தரித்திரம் பிடிச்சவ.
ஏய் சே, அப்படிலாம் பேசாத. எனக்கு என்ன சொல்றதுனே தெரில. ஒன் சைடு லவ்ங்கிறது அது எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. நம்ம எப்போவுமே நமக்கு பிடிச்சிருக்கான்னு ஒருத்தக்கிட்ட கேட்கணும். அவங்க ஓகே சொன்னாங்கன்னா ஓகே, இல்லைன்னா நம்ம அதுலேருந்து விலகிற வேண்டியதுதான். நம்ம வந்து அடுத்தவங்களோட லைஃபையும் நம்ம கெடுக்க முடியாது பத்தியாம்மா. எனக்கு எப்பவுமே உன் மேல அந்த மாதிரி எண்ணம் வந்ததே கிடையாது.
உங்களுக்கும் முட்டை கண்ணு, எனக்கும் முட்டை கண்ணு, ஜோடி நல்லா தான் இருந்தது. பரவாயில்ல, இருக்கட்டும், விட்டுருங்க.
முடிஞ்சதை பத்தி பேசுறது வேஸ்ட்டுமா. நீ எதுவும் மனம் தளராத. உனக்கு நான் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கேன். நீ எதுவுமே கவலைப்படாத. நல்ல பணக்கார பையனா நான் உனக்கு பார்த்து கெட்டி வைக்கேன், சரியா?
அந்த வெங்காயத்தை நாங்க பார்த்துக்கிடுறோம். கதவை சரி பண்ண வாங்க.
ஏம்மா அங்க தண்ணி உள்ள போயிடாத, எந்த பக்கம் வா.
இன்னைக்கு உனக்கு இருக்கு குடிமி, உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. யோகா டீச்சர் கூட அந்த கல்யாண மாப்பிள்ளை எங்க சோடி போட்டு போறான். என்ன கரமமோ, நமக்கு என்ன. வலது காலை எடுத்து வச்சு வாங்க.
மூஞ்சல குத்திருவேன். ஓ கதவு, எந்த கதவு சரியில்லைன்னா அதை காட்டு.
உள்ள வாங்க வாங்க.
இவளை நம்பி போவே பயமா இருக்கு. குத்தி குத்தி போட்டுருவா.
உள்ளேயே கடங்க கடங்க.
ஏய் பைத்தியம், என்ன விடு. ஏய் கதவு பூட்டாத பைத்தியமே. அட கடவுளே, இந்த பைத்தியக்காரி என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இவளை நம்பி வந்திருக்கவே கூடாது. காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, ஹெல்ப்.
மகாராஜன் எனக்கு தான், எனக்கு தான், இனிமேல் தப்பிக்க முடியாது.
யோகேஸ்வரி, உள்ள என்ன சத்தம்?
அப்பா இருந்தா விளங்காது, ஊருக்கு அனுப்பிட வேண்டிதான். அப்பா அப்பா, நம்ம அத்தை நம்மளை விட்டுட்டு போயிட்டுப்பா.
என்னம்மா சொல்ற? என் தங்கச்சிக்கு என்னாச்சு?
கோமதி அத்தை செத்துட்டா. ஊருல பணத்தை வச்சிருக்காங்க, சீக்கிரம் போய் பாரு.
இரு, கோமதிக்கு போன் போடுதேன்.
துக்க வீட்டுல எல்லாரும் இருக்காங்க, போனு போடாத அப்பா, நேர்ல போய் பாரு, சீக்கிரம் ஊருக்கு போய் நீ.
ஐயோ என் தங்கச்சி, ஐயோ இங்க இருந்து ஓசூர் போறதுக்கே ராத்திரி ஆயிருமே. காலையில தானே போய் இறங்குவேன்.
அப்பாவை ஊருக்கு அனுப்பியாச்சு. மகாராஜனை காலையில இடம் மாத்திருவேன். நாளைக்கு எங்களுக்கு கல்யாணம், தாலி கட்டு வச்சிருக்கோம். எல்லாரும் வந்துடுங்க நண்பர்களே.